ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியினருக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளது. இந்த சந்திப்பு இன்று மதியம் 1 மணிக்கு கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறவுள்ளது.
குறித்த தகவலை இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தம்முடன் பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்பிற்கு ஜனாதிபதி செயலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் இலங்கை தமிழரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோரும் பங்கேற்க உள்ளனர். இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வு, மாகாண சபை தேர்தல், 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துதல் மற்றும் திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு வரும் பௌத்த வணக்கஸ்தலம் மற்றும் அங்கு நிறுவப்பட்ட புத்தர் சிலை ஆகியவை உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து தமிழரசு கட்சியினர் இந்த சந்திப்பில் ஜனாதிபதியிடம் வலியுறுத்துவார்கள் என்று தெரிகிறது. பேச்சுக்கான நல்லெண்ண சமிக்ஞையாக வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிப்பதில்லை என்றும் அந்த கட்சி தீர்மானித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.